Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான பஞ்சு போல் ஆப்பம் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பச்சரிசி வந்து ஒரு நாலு கிளாஸ் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து என்ன பண்ணிக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம போதுமான அளவு தண்ணி ஊற்றி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம இதை ஊற வைக்க போகிறோம். நம்ம இப்போ எந்த கிளாஸால் நம்ம வந்து ரைஸ் எடுக்கிறோமோ அதால் வந்து ஒரு கால் கிளாஸ் உளுந்து, வெந்தயம் ஒரு நாலு ஸ்பூனு, இதையும் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு போதுமான அளவு நம்ம தண்ணி ஊற்றி இதையும் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம மாவை நம்ம அரைச்சிக்க போகிறோம். நம்ம கொஞ்சம் உளுந்து எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து ஆப்ப மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கட்டியாக இல்லாமல் ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ ஆப்ப சட்டியில் நம்ம ஆப்பம் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ மாவு ஊற்றி இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ நம்ம மூடி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்பம் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம இப்போ ஒரு தேங்காய் நான் எடுத்திருக்கேன் நான். இப்போ இந்த தேங்காய் வந்து நம்ம மிக்சியில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து ஏலக்காய் கிராம்பு போட்டு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அப்பப்போ தண்ணி ஊற்றி, ஏன்னா இது நம்ம வந்து பால் பிழியணும், அதுக்காக நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வடிகட்டி வச்சு நம்ம
இப்போ வந்து தேங்காய் வந்து நல்லா அரைஞ்சிருச்சு.
பால் வடிகட்டிக்கலாம்.
இதை வந்து வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம்.
இது வந்து எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி கூட நம்ம இதை நல்லா வடிகட்டிக்கலாம்.
வாரத்தில் ஒரு தடவை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நம்ம
தேங்காய் பால் வந்து ரொம்ப குளிர்ச்சி நமக்கு, வயிறு புண்ணு கூட ஆற்றும்.
இந்த தேங்காய் பால் கூட ஜீனி மூணு ஸ்பூன், நாட்டு சர்க்கரை ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், வெல்லம் இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ ஜீனி மூணு ஸ்பூனு, நாட்டு சர்க்கரை ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், வெல்லம் இருந்தாலும் நீங்கள் வெல்லம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், ஒரு சூப்பராக வந்து நமக்கு தேங்காய் பால் வந்து ஆப்பத்துக்கு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆப்பத்துக்கு தேங்காய் பால் வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.